மயிலாடுதுறையில் கடந்த இரண்டாம் தேதி சிறுத்தையின் நடமாட்டம் தென்பட்டது. இந்த சிறுத்தை நேற்று மயிலாடுதுறை நகரில் இருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவு பயணித்து குத்தாலம் தாலுகா காஞ்சிவாய் கிராமத்தில் சுற்றித் திரிந்ததாக அப்பகுதியைச் சேர்ந்த மாசிலாமணி என்பவர் தகவல் தெரிவித்தார். இதையடுத்து நேற்று அங்கு முகாமிட்ட வனத்துறையினர் பதினைந்து இடங்களில் கண்காணிப்பு கேமரா பொருத்தியும் ஆற்று ஓரங்களில் கூண்டுகள் அமைத்தும் கண்காணிப்பை தீவிரப்படுத்தினர். இந்நிலையில் காலை வனத்துறை வந்து பார்த்தபோது கூண்டுகளில் சிறுத்தை சிக்கவில்லை. மேலும் தானியங்கி கண்காணிப்பு கேமராவை அதிகாரிகள் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். அதே வேளையில் காஞ்சிவாய் கிராமத்தை அடுத்த பேராவூர் ஊராட்சியில் நாகராஜ் மற்றும் அவரது நண்பர்கள் ஐந்து பேர் சிறுத்தையை நேற்று இரவு பார்த்ததாக வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மசினகுடியில் டி டுவெண்டி த்ரீ புலியை பிடிப்பதில் சிறப்பாக செயல்பட்ட பொம்மன் மற்றும் காலன் ஆகியோர் காஞ்சிவாய் ஊராட்சியை அடுத்த பேராவூர் ஊராட்சியில் சிறுத்தையின் கால்தடம் தென்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
நாகராஜ், எனக்கு சிட்டிருப்பு காளிமங்கல் தெரு. நான் நைட்டு நம்ம ஊரில் வந்து ஒரு ரிசப்ஷன் ஒன்று நடந்துச்சு. ரிசப்ஷனுக்கு போயிட்டு நாங்கள் வந்து லேட்டாக தான் வந்தோம். வந்துட்டு அங்கே மது கடையில் உட்காந்துருந்தோம். ஒரு அஞ்சாறு பேர் உட்காந்துருந்தோம். உட்காந்தோம் என்னாச்சுனாக்கா அங்கே வந்து நாய் எல்லாம் குலைச்சிக்கிட்டு இருந்துச்சு. நம்ம நார்மலாக குலைக்கன்ட்டு நாங்கள் சத்தம் போட்டோம். சத்தம் போட்டோம், நாய் கம்முன்னு ஆஃப் ஆகிடும் அப்படின்ட்டு சத்தம் போட்டோம். சத்தம் போட்டோன்னா நாய் வந்து பின்னாடி ஓடுது, சிறுத்தை வந்து முன்னாடி ஓடிக்கிட்டு இருக்கு. ஓடும்போது என்னன்னா நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் சேர்ந்து கட்டை அருவா எல்லாம் எடுத்துக்கிட்டு போனோம். அப்புறம் சாருக்கு கால் பண்ணோம், ரவுண்டப் பண்ணுப்பா அப்படின்னாங்க. நம்ம வந்து திடீர்னு ரவுண்டப் பண்ணால் ஏதாவது நம்மளை பண்ணிடுமோன்ட்டு நாங்கள் பண்ணல. குறிப்பிட்ட தூரம் ஓடணும், அது எங்கே இருக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுவோம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு இருட்டில் வந்து சரியாக ஒன்றும் தெரியல. சரின்ட்டு உடனே சாருக்கு கால் பண்ணோம். நைட்டு வந்தாங்க. அவங்க கூட நாங்கள் சேர்ந்து கொஞ்சம் ஈடுபாடு பண்ணோம். இங்கேருந்து சுற்றி போனோம், ஆத்தங்கரைக்கு போனோம். ஒரு அஞ்சு பேர் ஆத்தங்கரைக்கு தனியாக போனோம். போயிட்டு அப்புறம் வந்து அவங்க கூட தடம்லாம் செக் பண்ணோம். லைட்லாம் எடுத்து வந்து ஆளுக்கு ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு எல்லாம் நல்லபடியாக இது பண்ணோம். நைட்டு மூணு மணி ஆயிடுச்சு நாங்கள் தூங்குறதுக்கு. நைட்டு அதுக்கப்புறம் தூக்கம் இல்லை.
சிறுத்தை தடம் இருக்குதா?
சிறுத்தை தடம் இருக்குதா இல்லையாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க தான் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு சிறுத்தையோட தடத்தை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது ஓடுனது வந்து தார் ரோடு அப்படிங்கிறதுனால வந்து அவங்களுக்கு தான் தெரியும். இந்த பக்கத்தில் சேர் இருக்குது, புழுதி அடிச்சு அதில் ஓடிருந்தா வந்து ஈஸியாக தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அப்படிங்கிறதுனால சிறுத்தையை பார்த்தது கன்ஃபார்ம்.
ஆ சரி, நீங்கள் பார்த்தீங்க.
உங்க ஊர்ல மொத்தம் எத்தனை பேர் பார்த்தாங்க?
எங்கள் ஊரில் வந்து ஒரு ஆறு ஏழு பேர் பார்த்துருக்காங்க.